Hello friends, welcome to nitheeshs_world. நம்ம இளவரசி எப்படி ஒய்யாரமாக அவங்க அப்பா மடியில் தூங்கின்னு வரா பாருங்க. ஒரு ட்ராவல் போயிட்டுருக்கோம். என்ன ஒரு சுகமாக காலையில் எழுந்ததுனால நல்ல ஒரு தூக்கம் அவளுக்கு. சரி குழந்தை தானே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு அப்படியே தூங்கின்னு வரா. அதுவும் சேஃபாக அவங்க அப்பா கையை பிடிச்சிட்டு இருக்கா பாருங்க. ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும்னு நினைப்பா. சின்ன குழந்தையிலேருந்தே அப்படி தான், ரொம்ப பாதுகாப்பாக அவங்க அப்பா இடத்துல தான் அவளுக்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து கும்பாபிஷேகம் நடந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. அதனால் பக்கத்துலேயே இருக்கிற நம்ம திருச்செந்தூருக்கு தான் போயிட்டுருக்கோம். எப்படியாவது ஒரு 48 நாளுக்குள்ளே மண்டலாபிஷேகம் நடந்துட்டு இருக்குல்ல, அதுக்குள்ளே எப்படியாவது போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பையன் ஊர்லேருந்து வந்திருக்கிறதுனால சரி போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு எல்லாரும் பையனை காட்டு காட்டுனுங்க, அப்படியே கொஞ்சம் பார்த்துக்குங்க. இவர் தான் நிதிஷ்டியோட அண்ணன். இங்கேருந்து எங்களுக்கு பக்கம்தான். நல்ல ஒரு வியூ பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி தான் இருக்கும், ஆனாலும் நல்லா பசுமையாக இருக்கும். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா விவசாயம்லாம் அவ்வளோவா கிடையாது. மழை இல்லாதனால விவசாயம்லாம் கிடையாது. வெறும் முள்காடு தான் இருக்கும். பனை மரங்கள் நிறையா இருக்கும். தென்னை மரம் பனை மரம்லாம் இருக்கும். வானம் அப்படியே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, தூய்மையாக. கடல் பகுதி அதிகமாக இருக்கிறதுனால மீன் பிடிக்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. மீனவ கிராமங்கள் நிறைய இருக்குது. சுற்றி
சர்ச் பாரு.
எவ்வளோ வெறிச்சோன்னு கிடக்கு பாருங்க, இப்படி தான் இருக்கும். இப்போயாவது பரவாயில்ல, ரோடு இருக்குது, பைபாஸ் ரோடு போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டெல்லாம் வெறும் மண்மேடு மாதிரி இருக்கும், ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ தான் வந்து பைபாஸ் ரோடு போட்டிருக்காங்க. அதாவது கூடங்குளம் அந்த பிளான்ட் வந்ததுனால இவ்வளோ வசதிகள் இருக்குது, இல்லைன்னா அதுவும் இருந்திருக்காது. சரி, இனி இன்னும் கோயில் வரப்போகுது.
சர்ச்சு வந்து சர்ச்சுக்கு
இங்கே ஒரு ஃபேமஸான சர்ச்சு ஒன்று இருக்குது. கத்தோலிக் சர்ச்சா என்னன்னு தெரியல, அந்த காலத்தில் யாரோ கட்டியிருக்காங்க. ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற ஒரு சர்ச்சு. காட்டுக்குள்ளே இருக்க மாதிரி தான் இருக்கும், ஆனாலும் மக்கள் தேடி போவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்க.
இன்னும் நெருங்கி போவோம் பக்கத்தில்.
பாருங்க, ஒரு கிராமம் இருக்குது, அதை சுற்றி நிறைய முள்ளுக்காடு இருக்குது. ஆனால் உள்ளே போனீங்கன்னாக்கா கிராமம் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
இன்னும் நெருங்கி போவோம் அங்கே.
வெள்ளைக்காரன் கட்டின மாதிரி இருக்குது.
இது உடன்குடி அனல் மின்சாரம் வருது.
உடன்குடி இங்கே தான் இருக்குது. உடன்குடி வந்து பனை வெல்லத்துக்கு ஃபேமஸ்ஸு. இங்கே வந்து பனை பொருள்கள் வந்து நிறையா கிடைக்கும்.
அனல்
பனை வெல்லம் கிடைக்கும், கருப்பட்டி, அதாவது இந்த நாட்டு சர்க்கரை, இதெல்லாமே இங்கே நிறையா ஃபேமஸாக உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா பனை மரங்கள் நிறையா இருக்கிறதுனால இங்கே பனை பொருள்கள்லாம் நிறையா கிடைக்கும். இங்கே வந்து உடன்குடி அனல் மின்சாரம் தயாரிக்கிற இடம் இருக்குது. இங்கேருந்து குலசேகரப்பட்டினம் ரொம்ப பக்கம்தான். முத்தாரம்மன் கோவில் பாருங்கள், ரொம்ப பக்கத்தில் இருக்குது.
உடன்குடி 7 கிலோமீட்டர்.
இந்த நவராத்திரி டைமில் தசரா பண்டிகை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க இங்கே. உடன்குடி அனல் மின்சாரம். நெய்வேலியில் எப்படி நிலக்கரியில் மின்சாரம் எடுக்கிறாங்களோ அதே மாதிரி இங்கே வந்து அனல் மின்சாரம். பூனைக்குட்டி எழுந்தாச்சு, போகலாம். எழுந்துரு எழுந்துரு, கோவில் வந்தாச்சு. செல்லம் எழுந்துரு.
இங்கேருந்து 10 கிலோமீட்டர்.
வந்தாச்சு வந்தாச்சு, சீக்கிரம் எழுந்துருங்க.
Thermal Karthik 800 megawatts, 800 megawatt into 2.
thermal. என்னது பானிபூரியா?
6.
ஒத்த வாங்குவ. எழுந்துரு, கோவிலுக்கு போகிறோம், பானிபூரியா? எழுந்துரு எழுந்துரு.
அது ரெண்டு பெருசாக இருக்கிறது கூலிங் டவர் தான் கார்த்திக். இது சிம்னி, இதுதான் Cooling tower.
இதுவா?
ஆமாம்,
ம் ம்
அது வந்து கன்வேயர் லைன். அந்த கறி வரும்ல, ஆமாம், ப்ளூ.
ஆமாம், அது நீட்டாக போகிறது. அது ப்ளூவா?
அது வந்து கன்வேயர் லைன்.
நெய்வேலியில் கீழே போகும்.
இது மேலே ஏறி அங்கே மில்லில் இறங்கணும். இறங்கி அங்கேருந்து அரைச்சி ஏரியறதுக்கு பாய்லருக்கு போவோம்.
ம். இது கடல்லேருந்து போகுமா?
கடல், ஆமாம், அங்கே ஷிப்பில் வரும்.
ஐயோ.
இந்த ரைட்டில் பாரு, தெரியும் உனக்கு.
ஆ ஆ ஓ ம்.
ரைட் சைடில் பாரு. இல்லை, ரைட் ரைட், அது லெஃப்ட்டு.
இல்லை இல்லை. ம் ம். அவ்வளோ பெருசாக இருக்கு.
கடலில் போய் இது இருக்கும். கடலில் ஷிப்பில் இருந்து அப்படியே அன்லோட் ஆகிட்டு இங்கே வரும்.
ம். நகராட்சி வந்தாச்சு, என்ட்ராயாச்சு செந்தூர் வேலனை பார்க்க. இங்கே பனைமரம் நிறைய இருக்கிறதுனால இந்த நுங்கு, பதனி, அது பேர் என்னடா, பனங்காயா, பனங்கிழங்கு, பனங்கிழங்கு இதெல்லாம் நிறைய கிடைக்கும்.
உலகை
பனங்கிழங்கு வந்து சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய சேல்ஸ் ஆகுது. அது பவுடர் பண்ணி கூட விற்கிறாங்க. பாருங்க, நிறைய பனை மரங்கள்லாம் இங்கே இருக்குது. ஆனாலும் விலை அதிகம், நொங்கெல்லாம் விலை அதிகம் இங்கெல்லாம்.
உலகை உலகை
ம்.
பனக்கிழங்கு,
வராக்கு வராக்கு பாரு
பனை கிழங்கு, பனை கிழங்கு.
ஆனா வராக்கு
குண்டு கத்திரிக்காய், செல்ல குட்டி, பூ வாசம் அடிக்கும்.
ஆனா தள்ளி
சளி குட்டிச்சா? உமாச்சிட்ட நல்லா வேண்டிக்கோண்ணே, நல்லா படிக்கணும், நல்லா பேசணும்.
இருக்குது.
பசிக்குதா? ஐயய்யே, இந்த பசங்களுக்கு பஸ்ஸில் வீட்டில் சாப்பிட்னா சாப்பிடாதுங்க.
சாப்பிடலாம்.
நாங்கள் லஞ்ச் எடுத்துட்டோம். லஞ்ச் எடுத்துகிட்டு போயிருக்கோம். நீ சாமி பார்த்துட்டு தான் சாப்பிடணும், ஓகேவா? ஓகே, நம்ம கோயில் போயிட்டு பார்க்கலாம். என்ன நல்லா தூங்கி எழுந்துட்டாங்க. அவங்களுக்கு என்ன, நான் காலையில் 5 மணிக்கெலாம் எழுந்தது எனக்கு தான் தூக்கம் தூக்கமாக. கோவில் வந்தாச்சு. இங்கேருந்தே வந்து கூட்டங்கள் அதிகமாக இருக்கிறதுனால வண்டி தான் பார்க் பண்ண கஷ்டம். பரவாயில்ல, மற்ற நாட்களை விட இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது கூட்டம். பதநீர் பதநீர் விற்கிறாங்க. அனுமதி இல்லையா வாகனங்கள் நோ உள்ள, அதாவது அங்கே வேலை செஞ்சிட்டு இருக்கிறதுனால உள்ள கிடையாது இங்கே.
நம்ம வண்டியை திருப்புடா.
ஐயய்யே, இதை இங்கே போடுறத அங்கேயே போட்டிருந்தா கூட நம்ம திரும்பி இருக்கலாம்.
போட்டோம் போட்டோம்டா, போதும் போதும், பார்த்து
அதான் பைத்தியக்காரங்க, பைத்தியக்கார பார்த்து சொன்னப்பா.
இறங்கிட்டாங்க.
வேணாம் வேணாம் வேணாம், போதும்.
திருப்ப முடியாது, இதில் இடிச்சிடும்.
இல்லை, ஒரு போடுறவனுங்க இங்கே போட்டு வச்சிருக்கானுங்க.
அவன் வரான் பாரு, அப்படி போய் தான் நீ திருப்பணும்.
பின்னாலே வண்டி ஃபுல்லாக நிற்கிது. பார்த்து எடு.
நீ முன்னாடி விட்டு ரிவர்ஸில் போ.
நாங்கள் இறங்கிக்கவா?
முன்னாடி போயிட்டு ரிவர்ஸில் நேராக போகணும்.
வண்டி பார்க்கிங் அங்கே போடாமல்
இதில் இடம் இருக்கா பாரு.
இங்கே இவனுங்க ஆட்டோக்காரனுங்க சண்டைக்கு வருவானுங்க.
கேட்டு பார்ப்போம். என்னமோ இப்படி இல்லை, கோவிலுக்கு தான் இது என்ன புதுசாக வழி கட்டியிருக்காங்க. உடம்பு முடியாதவங்கெல்லாம் கூட வராங்க.
இது நேராக இதுக்கு போகிறது,
இது அந்த வழியா பாலம் மாதிரி இருக்குது.
கடல் வழியாக போகாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ முடி எடுக்கிறதெல்லாம் அங்கே.
கடலுக்கு அப்படியே ஸ்ட்ரைட்டாக அங்கே போகும். அது முடி எடுக்கிறதே இல்லை.
ஆ இது அந்த இது தங்கறதுக்கா? நிறைய மாற்றங்களை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஏசியோட போகிறான். என்னம்மா? ஆ சரி. புதுசாக கட்டியிருக்கிற பயணிகள், பக்தர்கள் தங்கும் இடம்.
பயணிகள் தங்குறாங்க. சொல்லுங்க.
பயணிகள் மூச்சு வாங்குது. கோபுரம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். என்ன ஒரு அன்பு பாசம் பாருங்க இந்த பாட்டியோடது. அப்பா கொடுத்து வச்சிருக்கணும் செந்தூரில் வந்து செல்லக்குட்டி. அப்பா அப்பா அப்பா, அதுதான் முருகன்ட்டு தான் வந்தாச்சு. அவர் தான் எல்லாம் கொண்டு வரணும்.
பாட்டி
<laughs> <laughs> சந்தோஷம்.
சமத்துரா இது.
உங்களை மாதிரி எல்லாருடைய அன்பு உள்ளங்கள் தான் நிச்சயம் அவளுக்கு வந்து வாழ்த்துக்கள் தாம்மா. ஒருத்தவங்களை வந்து நல்ல ஒரு இது வரும்.
கண்டிப்பா.
இவங்க வந்து நம்ம விழுப்புரத்துலேருந்து வந்திருக்காங்க 2 கப்புள்ஸு. இப்போ சாமிலாம் தரிசனம் பண்ணிட்டாங்க. எப்படி இருந்தது உங்கள் ஃபீலிங்ஸ்? இங்கே சாமி பார்த்துட்டு ஸ்டே பண்ணியிருக்கீங்க புது ரூமில், எப்படி இருந்தது?
இது ஹோட்டல் ஆலயத்தில் தான் தங்கியிருந்தோம்.
ம்.
ரூமை பற்றிலாம் எந்த ஒரு குறையும் கிடையாது, நல்லாவே இருக்குது, நல்லா வசதியாகவும் இருக்குது, தங்குறதுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு.
ம். ம்.
எல்லாம் பக்கத்துலேயே இருந்தது.
சரி சரி.
சுவாமி கோயில், மூவர் சமாதி, பூண்டிகை விநாயகர் எல்லாம் நல்லா இருந்துச்சு.
ம். ம். ம்.
ஆனால் லாஸ்ட் இயர் நாங்கள் வந்து சீனியர் சிட்டிசனில் வந்திருந்தோம்.
ம்.
எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் நல்லா சுவாமியை தரிசனம் பண்ண முடிஞ்சுது.
ஓகே.
இந்த தடவை வந்து சீனியர் சிட்டிசனில் மிங்கிள் பண்ணிட்டாங்க.
ம்.
100 rupees ticket, ஃப்ரீ தர்சன் எல்லாத்தையும் வந்து ஒரு 10 மினிட்ஸில் எல்லாத்தையும் மிங்கிள் பண்ணி விட்டதால சீனியர் சிட்டிசனால் அவங்களோட இப்போ இடித்து தள்ளிக்கிட்டு போக முடியல.
கிட்ட போயிட்டு. ஓ! அ ஓ! ஃபுல்லா அந்த சாமி கிட்ட போயிட்டு.
சாமி கிட்ட போகிற வரைக்குமே அதே க்ரௌடு தான். அதை கொஞ்சம் வந்து தேவஸ்தானம் வந்து பார்த்து சரி பண்ணாங்கன்னா எங்களை மாதிரி ஒரு சீனியர் சிட்டிசனுக்கு வசதியாக இருக்கும்.
ஓகே, ஓகே, ஓகே. சரி பண்ணு. நல்லா. ஓகே.
ஏன்னா எங்களால் இடித்து போராடிக்கிட்டு போக யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்.
ஏன்னா இப்ப நெறைய பேர் வருவாங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். எந்த மாதிரி.
என்னை விட ஏஜ்டு பீப்புளெலாம் நேற்று ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க.
ஆமா. சரி, சரி. பிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்ல கொஞ்சம் கம்மியா இருக்கிறவங்களுக்கும் நல்லா அந்த மாரி இடிப்பு இல்லாம இருந்தா தரிசனம் நல்லா இருக்கும்ல.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. யாராவது இது மாரி பார்த்தாங்கன்னா கோயில் நிர்வாகத்துல சரி பண்ணுவாங்க.
சரி, வேறு ஒன்றும் இல்லைங்க.
போடுங்க, ஏதோ ஒரு லிங்க் ஆகட்டும். சீனியர் சிட்டிசனுக்கு தனியாக எதனாச்சும் ஒரு இது.
ஓகேம்மா. ஆ சரி, சரிப்பா.
Thank you.
Okay. Okay. இனிதான் நாங்க தரிசனம் பண்ண போறோம்.
பாய்.
ரொம்ப சந்தோஷம் இவங்கெல்லாம் மீட் பண்ணதுல. கோயிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே நாங்கள் இவங்களை பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிம்மா, வரோம்.
ஆ சரி.
போன உடனே ஜம்முன்னு இருக்குல்ல? நெத்தி காட்டு. வெற்றிவேல் முருகனுக்கு சொல்லு.
இருக்கு.
அரோகரா. வந்தாச்சு வந்தாச்சு, குமரணி பக்கம் வந்தாச்சு. நல்ல நிறைய மாற்றங்கள் இருக்கு. இப்போதானே கும்பாபிஷேகம் ஆச்சு, நிறைய மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. கடல் வந்து தெரியுதுன்னு நினைக்கிறேன். திருச்செந்தூர் கடல். அப்பா அப்பா அப்பா, முருகா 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 முருகா. வந்தோடனே ஆனந்தம் வந்துடும் கடலா.
ஒரே ஆள் கை வச்சு அனுப்பிட்டு.
பாய் சொல்லு. யானை யானை கிளம்பு. நித்யா பாய் சொல்லு. சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்தோம். சக்கரை பொங்கலோட எங்களுக்கு சந்தோஷமாக வழி அனுப்பி வச்ச மாதிரி இருந்தது, இனிமையாக. 1 மணிக்கு மேலே ஆன அப்புறமும் பாருங்கள், கூட்டத்தோட இது குறையவே இல்லை. எல்லாமே ஃப்ரீ தரிசனத்துக்காக அப்படி சுத்த விட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோ கூட்டம். எங்களுக்கு நல்லபடியாக தரிசனம் முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் முருகனுடைய அருள், பார்த்தவங்க பார்க்காதவங்க எல்லாருக்கும் முருகனுடைய அருள் கிடைக்கணும். Thank you for வாட்சிங்.